நான்காண்டு சாதனைகள் என்னவென்பதை நான் சொல்லி தெரிவதை காட்டிலும் நீங்கள் அனுபவித்து அதை உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்த போதிலும் ஆட்சியில் மக்களுக்கு செய்கின்ற பயன்கள் எல்லாம் அவர்கள் வீடு தேடி வருகின்ற நிகழ்ச்சிகள், உரிமை தேடி வருகின்ற நிகழ்ச்சிகள், அவை அனைத்தும் எனக்கு ஒவ்வொரு ஆட்சியாளரும் செய்கின்ற சாதனையினுடைய அடுத்த பரிணாமமாக தான் நான் பார்க்கின்றேன். ஆனால் என் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்கும் போது, நான் முதலமைச்சர் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நான் என்று சொன்ன பொழுது நான் ஆடி போய் நின்றேன். நான் மாத்திரமே அல்ல, யாருமே எதிர்பார்க்காதது. ஆளுநரை வியந்து பார்த்தார், அமைச்சரவையில் இருப்பவர்கள்லாம் பதவியேற்பவர்கள்லாம் வியந்து பார்த்தார்கள். இதுவரைக்கும் கேட்காத ஒரு வார்த்தை, கேள்விப்படாத ஒரு சொற்பொழிவு. எப்படி இவர் இந்த வார்த்தையை உபயோகித்தார் என்று சொன்னால், அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நான் என்று சொல்லுகின்ற பொழுது நிறைய மக்களுக்கு தெரியாது, மு க ஸ்டாலின் என்கின்ற நான் என்று தான் அவர் சொல்ல முடிவெடுத்திருப்பார். அப்படி சொல்லும் பொழுது, அந்த பேரை சொல்லும் பொழுது அந்த மு என்ற வார்த்தைக்கும் முத்துவேல் என்ற அர்த்தத்தையும், கா என்ற வார்த்தைக்கு கருணாநிதி என்ற வார்த்தை அர்த்தத்தையும் சொல்லி நான் ஸ்டாலின் பேசுகிறேன், பொறுப்பேற்கிறார். நம்முடைய தாம்பரம் மாநகரத்துடைய செயலாளர், மாண்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். உங்கள் சார்பில் அவரை வருக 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 என்று வரவேற்று மகிழ்கிறேன். அற்புதமான பேச்சாளர், சிந்தனையாளர், பெரியார் தத்துவத்தை உள்வாங்கியவர் அண்ணன் வேக்கா அவர்கள் வந்திருக்கிறார். பகுதி கழக செயலாளரும் முன்னாள் மண்டலத்தினுடைய சேர்மன் அண்ணன் வேக்கா வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பேச இருக்கிறார்கள். அதனால் நான் சுருக்கமாக பேசி முடிக்க ஆசைப்படுகின்றேன். இப்படி அவருடைய பதவியேற்பு விழாவிலே மு க ஸ்டாலின் என்கின்ற நான் என்றுதான் பதவியேற்பார் என்று நினைக்கும் பொழுது, நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லும் பொழுதே அவர் ஏதோ திட்டமிட்டு தான் இந்த தமிழகத்தின் ஆட்சி அரியணையில் அமரப்போகிறார் என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்தார்கள். உணர்ந்ததன் அடிப்படையில் இன்று அவர் செய்து முடித்த சாதனைகள் எல்லாம் வீடு தேடி வந்த பொருட்கள், பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய பாதுகாப்பு, மாணவர்களுடைய உணவு அத்தனையும் உள்ளடக்கம். ஆனால் அவர் வந்தவுடனே செய்த சாதனை என்ன தெரியுமா? மறந்திருப்பீர்கள் மக்களே. என்ன தெரியுமா? அவர் ஆட்சி பொறுப்பில் வரும்பொழுது கொரோனா தாண்டவமாடி அதிமுக ஆட்சியர்களால் அவல நிலையில் இந்த தமிழகம் தள்ளாடி கொண்டிருந்த நிலையில், உலகமே வியந்து பார்த்த நிலையில், அந்த கொரோனாவை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் என்ன தெரியுமா செய்தார்?
எந்த மக்களும் பயப்படக்கூடாது. கடைக்கோடி தொண்டனுக்கும் கடைக்கோடி இந்த மக்களுடைய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பிஞ்சுகளுக்கும் நான் தைரியம் ஊட்டுகிறேன் என்ற நிலையிலே நின்று அந்த மக்களுடைய மனபயத்தை போக்குவதற்காக ஐசி வார்டு என்று சொல்லுவாங்க, தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற அந்த கொரோனா நோயாளிகளை நேரடியாக சந்தித்து அவர்களை உரையாடி உங்களுக்கு நான் இருக்கிறேன், இந்த ஸ்டாலின் இருக்கிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள் என்று அவர்களை தைரியப்படுத்தி மருத்துவமனையிலிருந்து பிணவரைக்கு போகக்கூடிய சூழ்நிலையை மாற்றி மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய சூழ்நிலையை உருவி உருவாக்கினாரே, அது சாதனை. எல்லாம் மறந்துருப்பீங்க, நல்லா நினைச்சு பாருங்க. அதிமுக ஆட்சியில தகரம் அடிச்சான், வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, என் வீட்டு வாசல்ல தகரம் அடித்து கேவலப்படுத்தினான், தீவிரவாதிகளை போல அவமானப்படுத்தினான் ஏடிஎம் ஆட்சியில. ஆனால் தளபதி அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் சந்தித்த சாதனை அந்த சாதனை. அது மாத்திரம் கிடையாது பெரியவர்களே, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மூழங்கால் அளவு வரைக்கும் வீட்டுல தண்ணி, சென்னை மாநகரத்தில் அவ்வளவு பேர் கொடுமை. ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தி ஐந்து நாட்களிலே அந்த கொடுமையை சந்தித்த அந்த மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த தண்ணியில் இறங்கி வீதி வீதியாக சென்று அதை அப்புறப்படுத்திட்டு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்தி தந்த மிகப்பெரிய அற்புதமான தலைவர். சாதனைகள் அவர் போட்ட திட்டங்கள்லாம் வீடு தேடி வந்ததை நான் சொல்லுவதற்கு முன்னாடி ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் தனக்கு கிடைத்த பயனை மாத்திரமே நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டிருப்பீர்கள். இன்னைக்கு ரேஷன்ல நல்ல அரிசி போடுறான், இதுக்கு முன்னாடி போட்ட அரிசி வேற, ஆனா அது உங்க பார்வைக்கு தெரியும், உங்களுடைய அனுபவத்துக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி மக்களுடைய துயர் துடைக்கின்ற மிகப்பெரிய தலைவன் வீடு தேடி வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி நான் இருக்கின்றேன், நீ பயப்படாதே என்று சொல்லுகின்ற தலைவன் உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது என்னுடைய தலைவர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சராகத்தான் இருக்க முடியும். அது மாத்திரமில்லை பெரியவர்களே, அவர் பண்பட்ட தலைவர் என்பதை அடையாளப்படுத்தினார். இருக்கியம்மா கழகத்தினுடைய அற்புதமான இந்த பகுதி பேச்சாளர், யூடியூப் எல்லாம் பார்த்துருவீங்க. ரொம்ப மகிழ்ச்சிமா, நன்றிமா, வணக்கம் வணக்கம்மா, எல்லாரும் வாழ்த்துக்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் வந்துட்டு ஆட்சி பொறுப்பு இருக்கிறாரு. அப்போ வந்து கல்வியினுடைய துறை அமைச்சர் செயலாளர் வந்து சொல்லுகிறார், ஐயா பள்ளி கல்வியினுடைய பாட புத்தகம் சுமக்குகின்ற பை வந்துட்டு அந்த பேகு பதிமூணு லட்சம், குறைஞ்சபட்சம் முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவிட்டு அதை நாங்கள் தயார் செய்து விட்டோம். ஆட்சி மாற்றத்தின் பிறகு அதை கொடுக்க முடியாம போது இதை தூக்கி போட்டுட்டு வேற ஏதாவது செய்யட்டுமான்னு தலைவரிடத்தில் கேட்கிறாங்க. ஏன் எதுக்காகன்னு கேட்கிறாரு. அதில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா படம் பொறிந்திருக்கிறது, இந்த பையெல்லாம் கொடுக்கிறது உங்களுடைய படம் இல்லையே என்று கேட்கிறார். அதுக்கு தலைவர் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, மக்கள் வரி பணத்தால் மக்களுடைய உழைப்பால் வாங்கப்பட்டு இந்த திட்டத்தை உருவாக்கப்பட்டது. அந்த பேக்கை வந்துட்டு தூக்கி குப்பையில் போடுறது மக்களுக்கு நாம் செய்கின்ற துரோகம். ஜெயலலிதா படம் இருந்தால் என்ன, முன்னாள் முதல்வர் தானே, இருந்து போகட்டும், அதையும் கொடுங்கள் சொன்ன மிகப்பெரிய அற்புதமான தலைவர். இந்த மக்களுக்காக இந்த மக்களுடைய வரி பணம் போய் சேர வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு தன்னுடைய ஆட்சியை முதல் முதல் துவங்கியவர். அது மாத்திரம் கிடையாது தோழர்களே, அம்மா உணவகம் என்று சொன்னார்கள். அதில் யாருக்கு என்ன பயன் என்று யாருக்கும் எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. ஆனால் பயனடைகிற மக்களுக்கு பயன் இருப்பது உண்மை என்று சொன்னால் அந்த உணவகத்தின் பெயரை மாற்றாதீர்கள், அது தொடரட்டும் என்று அதுக்கு நிதி ஆதாரத்தை ஒதுக்கி தந்த மிகப்பெரிய மாண்பாளர். அம்மா வாட்டர் பாட்டில் இருந்துட்டு போகட்டும், அவங்க பெயரில் எதெல்லாம் இருக்குதோ அதை எல்லாம் பேர் மாற்றி அறிவித்து ஆட்சியாளருக்கு மத்தியிலேயே புரட்சி செய்வது போல நடிப்பது என்னுடைய தலைவருடைய பாணி கிடையாது. அவர்கள் ஆட்சியில் என்ன செய்தார்களோ அது தொடரட்டும், இதை கடந்து போயிட்டு இந்த மக்களுக்காக நான் செய்ய வேண்டிய பணி நிறையாக இருக்கிறது என்று சொல்லி முத்தான மூன்று கையெழுத்து போட்டார். அந்த கையெழுத்து என்ன தெரியுமா? அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்படும் பொழுது கொரோனா பாதிப்பில் ஐயாயிரம் ரூபாய் சட்டமன்றத்தில் கேட்டார், இந்த மக்களுக்கு கூட என்று ஆயிரம் ரூபாய் மட்டுமே கொடுத்தாங்க, மீதி நான்காயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்று கையெழுத்து போட்டார். உண்டா இல்லையா? ஆட்சியில் வந்து நிதி ஆதாரம் இருக்குது இல்லை என்று கூட தெரியாது. ஆனால் அந்த இரண்டாயிரம் முதல் தொகுப்பு, இரண்டாயிரம் மொத்தம் நான்காயிரம் இரண்டாவது தொகுப்பு கொடுத்து இந்த மக்களுடைய வறுமை பள்ளத்திலிருந்து கை நோக்கி இட்டவர் என்னுடைய தலைவர் முதலமைச்சர் அல்லவா? இது சாதனை இல்லை. இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய அவருடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் செய்ய தவறிய அந்த கடமையும் சேர்த்து செய்த மிகப்பெரிய தலைவர். நான் கேட்கின்றேன், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலத்தை மாற்றி காட்டியவர் தலைவர் கலைஞர். எட்டாவது வரைக்கும் படித்த பெண்களுக்கு அவர்கள் மேலும் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் திருமண உதவி நிதி ஆதாரம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்று சொல்லி அவளை படிப்பதற்காக ஊக்கப்படுத்தினார். அந்த காலகட்டத்தில் அவர் துணை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் கேட்கிறார், இந்த பள்ளி பேருந்துகளில் பிள்ளைகள் போகிறார்கள், அவர்கள் போவதற்கு மாதத்திற்கு தொள்ளாயிரம் ரூபாய் செலவிடுகிறார்கள் பேருந்து பயணத்திற்காக, கல்வி கற்பதற்காக. இதனால் இடைநிற்ற கல்விகள் நிறைய இருக்கின்றது, இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார். முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் நீங்களே சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த மாணவர்களுக்கெல்லாம் பேருந்தில் இலவச பயணத்தை தாருங்கள் என்று துணை முதலமைச்சராக இருக்கும்போது கேட்டார், அதை கொடுத்தார். இடைநிற்று கல்வி நிறுத்தம் நிற்கப்பட்டு பிள்ளைகள்லாம் படிக்க ஆரம்பித்தார்கள். இந்த பிள்ளைகளை படித்தாக வேண்டும், படித்தாக வேண்டும், படித்தாக வேண்டும் என்று அவர் கங்கணம் கட்டி அலைவதற்கு காரணம் என்ன? ஈராயிரம் ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணில், திராவிட மண்ணில் நெருக்கப்பட்டு கல்வி உரிமை மறுக்கப்பட்ட கொடுமையால் இந்த மக்கள் மேன்மை நிலைக்கு வர முடியவில்லை. அதனால் அவர்கள் கல்வியை கொடுக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் என்ன சிந்தித்தாரோ அதே சிந்தனையை சொல்வதற்காக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் தொகுதியுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுகின்ற பாடுபடுகின்ற மக்கள் தொண்டன் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் அண்ணன் நீக்கா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களை வருக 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 என்று உங்கள் சார்பில் வரவேற்று நான் ஓரிரு கருத்துக்களை சொல்லி முடிக்கின்றேன் பெரியவர்களை. அப்படி இடைநிற்றல் தான் நடக்கும் பொழுது இந்த கல்வி வணக்கம் பகுதி கழக செயலாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கு வணக்கம். இப்படி இடைநிற்றல் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த பள்ளி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகின்ற இந்த திட்டத்தை கொண்டு வந்து கல்விக்கு மாத்திரமே முக்கியத்துவம் கொடுத்து, எதற்காக எதற்காக நம்முடைய வறுமையால் பிள்ளைகளை படிக்கும் திறமை இருக்கின்றது, பயந்து விடாதே, வறுமையை கண்டு நீ பயந்து விடாதே என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர பாடினானே, அதான் சொல்றேன். இன்னைக்கு அந்த திறமை இருக்கின்ற பிள்ளைகளை அடையாள காட்டுவதற்காக உங்களில் ஒருவன் முதல்வர் திட்டம் என்று பல திட்டங்களை உருவாக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ளாட்சி துறையில அத்தனை பிரதியில உருவாக்கி காட்டுகின்ற நல்லாட்சி தருகின்ற நாயகனாக அன்று விளங்கியவர் இன்று ஆட்சி பொறுப்பில் வந்த பொழுது இந்த பெண் பிள்ளைகள் மாத்திரம் கிடையாது, ஆண் யாராக இருந்தாலும் ஆரம்ப கல்வியிலே உலகத்திலே பெரியவர்களே, ஆரம்ப கல்வியை படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த உலகத்தின் முதல் திட்டத்துடைய நாயகன், வரலாற்று கல்வெட்டில் செதுக்கப்படக்கூடிய அற்புதமான வரலாற்று செய்தியை பதிவு செய்கின்ற பெருமைக்குரியவர் நம்முடைய முதல்வர். இப்படி நான் அடுக்கிக் கொண்டே போக முடியும். பெண்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு செய்திருக்காங்க நீங்க அனுபவிச்சிருங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? ஆண்களுக்கு மாத்திரமே கிடையாது, கல்லூரி பிள்ளைகளுக்கு, பள்ளி பிள்ளைகளுக்கு இந்த குடும்பத்துல படிச்சு முத முத பட்டதாரி நீதான் என்று சான்றிதழ் இருந்தால் உன் உயர்கல்வி கடைசி வரைக்கும் இந்த அரசாங்கம் உன் கல்வியை ஏற்றுக்கொள்கிறது. அவசர கோலத்துல எடப்பாடி ஒரு சட்டத்தை போட்டு போனான். நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு பிள்ளைங்க தற்கொலை பண்ணி சாவர நேரத்துல ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லிட்டு போனா ஒரே ஒரு மாணவருக்கு அவனால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியவில்லை. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு திட்டத்தை அறிவித்துட்டு போனான் அவசர கோலத்திலே. ஆனால் தலைவர் முதல்வராக வந்தார். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அத்தனை மருத்துவக் கல்லூரி ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. நான் குரம்பேட்டை பள்ளியினுடைய அரசு ஆண்கள் பள்ளியினுடைய பொறுப்பில் இருக்கிறேன். இதோ ஜெயக்குமார் சார் இருக்கார், முன்னாள் மாணவர் அமைப்பு தலைவர். அண்ணன் ஈகான் அவர் தான் அவர் கையில் வந்து கொடுத்தாங்க. ஒரு பையன் சுந்தரராஜன்ட்டு தமிழ்நாட்டிலே முதல் மாணவனாக தேர்வுபட்டான். அந்த மாணவனுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அவன் ஃபீஸை நானே கட்டிக்கிறேன்ட்டு எம்எல்ஏ கிட்ட சொன்னார். அவனை கூட்டு வான்னு கூட்டான். கூட்டு வந்துட்டு எம்எல்ஏ கிட்ட சொன்னோடனே உன் ஃபீஸ் எவ்வளோ நான் கட்டுனாங்க. அந்த பையன் என்ன சொன்ன தெரியுமா? எனக்கு ஒரு ரூபா கூட ஃபீஸ் இல்லை, அரசாங்கமே கட்டுது, அப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்டார். நீ இந்த காலேஜுக்கு போகும்போது நல்ல துணி, நல்ல ட்ரெஸ்ஸு எத்தனை போடணும், பத்து ட்ரெஸ்ஸு நல்ல காஸ்ட்லியா வாங்கி கொடுத்து அவனை ஸ்டேஜில் வச்சு எங்களுடைய பிடிஎஸ் சார்பிலையும் பணத்தை கொடுத்து அனுப்பணும். அப்போ அந்த பையன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட எங்கிட்ட கேட்கல, அப்புறம் உங்களால் நான் என்ன கேட்கறதுன்னு கேட்டான். அது அப்பதான் ஆச்சரியப்பட்டோம். ஓ, இது போல மாணவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் மொத்த பணத்தையும் கட்டி படிக்க வைக்குதுன்னா, இப்போ நான் கேட்குறேன், அம்மா அப்பா செய்ய வேண்டிய வேலையை இந்த அரசாங்கம் செய்யுதுன்னா இந்த அரசாங்கத்தை அகற்றிட்டு வேற ஒரு அரசாங்கத்தை உங்களால் நினைச்சு பார்க்க முடியுமா?
எங்க அம்மா அப்பா கூட செய்ய முடியல, எங்க அண்ணன் தம்பி செய்ய முடியலன்னு சொல்லி அலற எத்தனையோ அக்கா இருக்காங்க. வழக்கறிஞரா இருக்க சொல்றேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியல, கர்ப்பிணியா இருக்கிறாங்க, வயிற்றுல வளர்ற குழந்தை பலமா வளர்றதா பலமா வர்றதா ஊனமா பிறக்க போதா என்று அறியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே கருணை காட்டி அந்த குழந்தையினுடைய தாய்க்கு ஊட்டச்சத்துக்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததை பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற அரசாங்கம் இது அல்லவா? சொல்லுவான், என் ஈசன் பாறையில் இருக்கும் தேரைக்கும் படியளப்பான் என்று சொல்வார்கள். அந்த ஈசன் அளக்கிறானோ இல்லையோ எனக்கு தெரியாத பெரியவர்களே, கருவுற்றிருக்கும் சிசுவுக்கும் சேர்த்து படியளந்த தலைவர் கலைஞருடைய வாரிசு இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய நலன் காக்கின்ற அரசாக வந்து கொண்டிருப்பதால் இந்த இப்ப எடப்பாடியெல்லாம் திட்டி பேசணும்னாக்கா ஆயிரம் இருக்குது, எவ்வளோ கேவலமா இருக்குது. ஆனா நாகரிகமான மேடை திராவிட முன்னேற்ற கழகம் மா-, மாலை நேரத்துடைய பல்கலைக்கழகம் பொதுக்கூட்டம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக யாரையும் திட்டி பேசுவதற்கு கிடையாது. எங்கள் திட்டத்தை விளக்கி பேசுவதற்காக இந்த மேடையை பயன்படுத்துகிறோம். அதனால் நிறைய பேர் பேச வேண்டியிருக்க காரணத்தினால் அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எனக்கும் வாய்ப்பு கொடுத்த பகுதி கழக செயலாளர் உட்பட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஜென்ஸ்லாம் இல்லை, ஜென்ஸெல்லாம் யாருமே எழுதலை.
நன்றி, வணக்கம்.